நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் ஐந்தாம் பகுதி, கையில் காணும் மேடுகளும் பலன்களும், செவ்வாய் மேடு சிறப்பு விளக்கம். நம்ம நண்பர்களே, நம்ம கையை பார்த்து நம்ம எதிர்காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத மிக சிறப்பாக கையை பார்த்தோம்னா கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு மேடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஐந்தாவது பகுதி இன்னைக்கு செவ்வாய் மேடை பற்றி பார்க்க போகிறோம். கையில் காணும் மேடுகள், அப்புறம் ரேகைகள், அப்புறம் பலன்கள், அப்புறம் அதிர்ஷ்ட குறிகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு தெரியலன்னா ஒரு குறிப்பெடுத்துங்க, இல்லைன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் நடத்திட்டு வரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ தலைப்பை நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஐந்தாம் பகுதி, கையில் காணும் மேடுகளும் பலன்களும், செவ்வாய் மேடு சிறப்பு விளக்கம். செவ்வாய் மேடுங்கிறது இப்போ இந்த புதன் மேட்டுக்கு கீழே, இந்த சந்திர மேட்டுக்கு மேலே இருக்கிறது செவ்வாய். அதே மாதிரி குரு மேட்டுக்கு கீழே, இந்த சுக்கிர மேட்டுக்கு மேலே இருக்கிறது இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். இந்த மத்தியில் இருக்கிறது மத்திய செவ்வாய் சமவெளின்னு சொல்லுவோம். இது வந்து ராகு மேடுன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த செவ்வாய் வந்து மூணு பகுதியாக இருக்கு. கீழ் செவ்வாய், மேல் செவ்வாய், மத்திய செவ்வாய் சமவெளி. இது ராகு மேடு. இதை விட்டுருவோம். இந்த கீழ் செவ்வாய், மேல் செவ்வாய், இந்த ரெண்டு செவ்வாயும் உயர்வா இருக்கு. மூணு செவ்வாயும் உயர்வா, மூணு பகுதி. இந்த செவ்வாய் சமவெளி உள்ளங்கையும் உயர்வா இருக்குன்னா செவ்வாய் உயர்வா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் நல்லா இருந்தாவே சண்டை குணம் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், ஆத்திரம் அதிகமாக இருக்கும், நிலபலம், சொத்து பத்து, வண்டி வாகனம், வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நிலம், விவசாய நிலம் அதிகமாக இருப்பாங்க. நிலம் நிறைய அவங்களுக்கு சேரும். கையில வந்து ஒரு ஆண்மைத்தனம், ஒரு இந்த ரெண்டு மேடும் உயர்வா இருந்தாவே அவங்களுக்கு வீரம் அதிகமாக இருக்கும், வீரியம் இருக்கும், ஆண்மை இருக்கும், சக்தி இருக்கும், பலம் இருக்கும், சண்டை குணம் இருக்கும், சண்டை போட தயாராக இருப்பார்கள். சண்டையை சமாதானம் செய்பவர்களும் இவர்களே. சண்டை போடுவாங்க, சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்களும் இவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனா நாட்டுப்பற்று, நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்யக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், போலீஸு, சீருடை பணியாளர்கள், பிஎஸ்எஃப், மக்கள் நல பணியாளர்கள் எல்லாமே இந்த செவ்வாய் மேடு உயர்ந்திருக்கும். நாட்டு மக்களுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்ம செவ்வாங்கிறது பூமிக்காரகன் செவ்வாய்ங்கிறோம், இரத்தக்காரகன், கோபம், சண்டை சச்சரவு, ஆண்மை, வீரியம். ஒரு நபருக்கு நல்ல ஆண்மை நல்ல பலமா இருக்குதுன்னா செவ்வாய் அதிகமா இருந்தால் தான் ஆண்மை பலமா இருக்கும், நல்ல தைரியமா இருப்பாங்க, வீரியமா இருப்பாங்க. இல்லைன்னா தொட தொடன்னு நடுங்குவாங்க, பயப்படுவாங்க, பயம் வந்துடும். இந்த செவ்வாய் நல்லா இருந்ததுனாவே அவங்க ஆண்மை உள்ளவங்க, வீரம் உள்ளவங்க, அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமியின் வீரலட்சுமியின் புத்திரராக இருப்பார்கள். அவங்களுக்கு குறையொன்றும் இருக்காது, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும், இல்லறம் சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த செவ்வாய் மேட்டுல ஒரு மேல் நோக்குன ஒரு ரேகை கோடு இப்படி இருக்கு, மேல் நோக்குன கோடு இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்கள் வீரம், வெற்றி, வெற்றியோடு புகழோடு வாழ தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இது மாதிரி ரெண்டு மூணு கோடு நிறைய இருக்குதுன்னா அவர்கள் உள்ளத்தில் நிறைய பிரச்சனை இருக்கும். அவர்கள் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சண்டை வரும், அதை சமாதானம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இது சரியில்லாத அமைப்பு. இந்த நிறைய ஒரு கோடு இருந்ததுன்னா வெற்றி, சண்டை வந்து வெற்றி அடையக்கூடியது. இந்த நிறைய கோடுகள் இருந்தால் அது சரியில்லாதது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சதுரம் இருக்கு சார். இந்த செவ்வாய் மேட்டில் சதுரம் இருந்தா அவங்க சண்டை வரும், அந்த சண்டையை வாய் திறமையை பயன்படுத்தி சமாதானப்படுத்தக்கூடிய திறமை அவங்கள்ட்ட இருக்கும். சண்டையிலிருந்து காப்பாற்றப்படுது. இந்த சதுரம் இருந்தாவே காப்பாற்றப்படுவது, சண்டையிலிருந்து காப்பாற்றப்படுவது. இந்த முக்கோணம் இந்த செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா மேல் செவ்வாயில இருந்தாலும் கீழ் செவ்வாயில இருந்தாலும் முக்கோணம் இருந்தால் ஒரு இராணுவம், போலீஸு, சீருடை பணியாளர்களில் ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பதவிகளில் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு இந்த முக்கோணம் இருக்கும். கையில செவ்வாய் மேட்டில் முக்கோணம் இருந்தால் உயர்ந்த பதவியில் பட்டம் பெறுவதற்கு யோகியதை இருக்கும், அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மேடு செவ்வாய் மேடு உயர்வா இருந்தாவே இந்த முக்கோணம் கையில இருந்தா சிறந்த அமைப்பு, பட்டம், பதவி, இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பதவியில் இருப்பார்கள். அதே மாதிரி ஒரு கருப்பு புள்ளி இந்த செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா சண்டை வந்து சண்டையினால் காயம் ஏற்பட தயாராக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கருப்பு புள்ளி இருந்தால் சண்டைக்கு போகக்கூடாது, சண்டை பக்கம் போனால் காயம் ஏற்படும். அதே மாதிரி இந்த வளைக்குறி செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா கொலை பலி உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு, சண்டையில் ஈடுபடக்கூடாது. அதாவது கோபம் ஆத்திரம் கொண்டு ஏதாவது எடுத்து இது பண்ணோம்னா அது சண்டை, கொலை பலி, ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி இந்த இன்ட்டு குறி இருந்ததுன்னா சண்டையினால் காயம், விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஸ்டார் குறி, ஸ்டார் குறியும் கெடுதலான அமைப்பு தான். அதாவது இது பெருக்கல் குறி, ஒரு சண்டை சச்சரவு, காயம். அதை விட இந்த ஸ்டார் குறி இருந்ததுன்னா மிகவும் மோசமான அமைப்பு, கெடுதலான அமைப்பு, சண்டை சச்சரவு, இரத்த காயம், ரத்தம் அதிகமாக போய் மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த வட்டக்குறி இருக்காது கையில், அப்படி இருந்ததுன்னா கண்களுக்கு காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த குறுக்கு கோடு செவ்வாய் மேட்டில் குறுக்கு கோடு வந்தாவே சண்டை சச்சரவு, பிரச்சனை, வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது செவ்வாய் மேட்டு ரேகைகள்னு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ செவ்வாய் மேட்டுல எந்த ரேகை இருந்து எந்த குறி இருந்தால் நல்லது, சதுரமும் முக்கோணமும் இல்லை மேல் நோக்குன்னு ஒரு கோடு இருந்ததுன்னா சிறப்பு. சதுரம் இருந்தால் பாதுகாப்பு, முக்கோணம் இருந்தால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். மித்தபடி செவ்வாய் மேட்டில் எந்த குறி இருந்தாலும் அவ்வளவா நல்ல பலன் இருக்காது. செவ்வாய்னாவே செவ்வாய்னாவே சண்டை, சச்சரவு, வீரம், கோபம். சண்டை செய்பவர்களும் இவர்களே, சண்டையை சமாதானம் செய்பவர்களும் இவர்களே. இந்த செவ்வாயத்துல செவ்வாயில இது நல்ல செவ்வாயை பத்தி பார்த்திருக்கோம். கெட்ட செவ்வாய் மேடு உடையவர்கள், செவ்வாய் ஆதிக்கத்துல தீயவர்களும் இருப்பார்கள். நல்லவர்களை பார்த்திருக்கோம். இப்ப தீயவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, கோபம் அதிகமாக வர்றது, காதல் செஞ்சாக்க காதலுக்காண்டி பிடிவாதம், சண்டை சச்சரவு, கொலை பலியில் கூட போய் முடிவதற்கு வாய்ப்புண்டு. கொலையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடி, ஸ்ரீ மோகி, அதாவது குடி, அந்த பெண்கள் தொடர்பு, பெண்கள்கிட்ட தொடர்பு இருக்கிறது, குடிக்கிறது, தொடர்பு இருக்கிறது, கொலை, திருட்டு, இதெல்லாம் ஈடுபடுறவங்க செவ்வாய் அதிகமாக உள்ளவங்க. அதீதமாக செவ்வாய் அதிகமாக இருக்கணும். கை வந்து கரடு முரடாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும், கை சவப்பாக இருக்கும். இந்த பெருவிரல் பார்த்தோம்னா அப்படியே முழு முழுப்பாக நல்ல உருண்டையாக வாழைப்பழம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சண்டையினால் சச்சரவினால் அவர்களுக்கு கொலை பலி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதே மாதிரிதான் புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அளவுக்கு அதிகமாக செவ்வாய் உப்பலா இருந்ததுனாவே அவர்கள் காதல் கொண்டால் காதலில் முரட்டுத்தனமான, அந்த கையும் முரடா இருக்குது, கையும் ஹார்டா இருக்குது, கடுமையான கை வந்து ஹார்டாக இருக்கும், சாஃப்ட் இல்லாமல் ஹார்டாக இருக்கும். அப்படிங்கும்போது அவர்கள் தண்ணி அடிப்பாங்க, தம் அடிக்கிறது, வேற பெண்களுடைய தொடர்பு, இந்த மாதிரி காதல் ஏற்பட்டால் முரட்டுத்தனம் வந்து அதை யாராவது தடுத்தாங்கன்னா கொலை கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கையில் அந்த மாதிரி இருந்ததுன்னா முரட்டுத்தனமான கை, அளவுக்கு அதிகமாக செவ்வாய் மேடு உயர்வாக இருந்து கையும் முரடா இருந்து இந்த பெருவிரலும் வாழைப்பழம் மாதிரி முழு முழுப்பாக இருந்ததுன்னா அந்த எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்தை மாற்றுவது நம்மளுடைய கையிலும் இருக்கிறது. முடிஞ்ச அளவு தப்பு பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை வரும், சண்டை வரும், சச்சரவு வரும், ஜெயிலுக்கு போவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஓரளவு மாற்ற முயற்சி செய்யலாம். ஒரு சிலது மாற்ற முடியாது, நம்ம அந்த எல்லை மீறி போயிடும். நமக்கு என்ன முரட்டுத்தனமான வரும், முரட்டுத்தனம். இந்த செவ்வாய் ரெண்டும் அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா முரட்டுத்தனம், முட்டாள்தனம், கோபம், சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமையினால கொலை வருவது, கொலைப்பழி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம கையை பார்த்தாவே செவ்வானாவே சண்டை, சச்சரவு, ஆத்திரம். இதில் சண்டை செய்கிறவங்களும் ஒரு பார்ட்டி, சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்கள் ஒரு பார்ட்டி, இல்லை அந்த இன்னொரு தீயவர்கள் வந்து கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, திருடுறது, இது மாதிரி கெட்ட செயல்கள் ஈடுபடுறவங்களுக்கு அந்த கை வந்து ஹார்டாக இருக்கும். அதை பார்த்தோம்னாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செவ்வாய் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலாக இருந்ததுன்னா அந்த செவ்வாய் வந்து கெடுதல் நட கெடுதல் கெடுதலை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். உங்களுடைய கையை பாருங்கள், செவ்வாய் மேடு எப்படி இருக்கிறது, செவ்வாய் மேட்டில் முக்கோணமோ சதுரமோ காணப்படுகிறதா, மேல் நோக்கான ஒரு ரேகை இருக்கிறதா, கை வந்து மென்மையா இருக்கா, புத்தி ரேகை நல்லா இருக்குதா, முக்கியமான ரேகைகள்லாம் நல்லா இருந்து செவ்வாய் நல்லா இருந்தா சகோதர ஒற்றுமை, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நலவளம் நிறைய இருந்து விவசாயம் செய்யக்கூடிய பூமியின் புத்திரன் செவ்வாயின் ஆதிக்கத்தில் வந்தால் அவர்கள் பூமியை பயன்படுத்தி மக்களுக்கு விவசாயம் செய்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முருகனின் திருவருள் அவர்களுக்கு உண்டு. முருகபெருமானுடைய செவ்வாய் மேடு உயர்ந்திருந்தால் முருகனுடைய அருள் உண்டு. அவர்கள் அதாவது போராடி அசுரனை போராடி முருகன் எவ்வாறு வெற்றி பெற்றாரோ அதே போல் சண்டை சண்டை செய்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. எப்படி இருந்தாலும் வாழ்வில் உயர்வார்கள் செவ்வாய் உயர்ந்தவர்கள். சண்டை செய்பவர்கள் சமாதானம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம். நம்ம காணொலியை பாருங்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க கையை கொண்டு நீங்க பார்த்துக்கலாம். உங்களுடைய இது பொது பலன் மட்டுமே. உங்க கையில செவ்வாய் எப்படி இருக்கு, செவ்வாய் மேட்டோட ரேகைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த காணொலியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட கையை பார்க்கணும்னு என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.